மீண்டும் ஒரு விளையாடித்தோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இங்கிலாந்து அணியை பொறுத்தவரை இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து இருபது போட்டிகள் மற்றும் மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாண்டு வருகிறது. ஏற்கனவே ஐந்து இருபது போட்டிகள் கொண்ட தொடரில் நான்குக்கு ஒன்று அடிப்படையில் இந்திய அணி அபாரமாக தொடரை கைப்பற்றிருந்தது. ஆகவே மூன்று ஒருநாள் போட்டிகள் கொண்ட தொடரில் இன்றைய தினத்திலே முதலாவது போட்டி ஆரம்பமாகிய நாக்பூரிலே இந்த போட்டியை பொறுத்தவரை நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த இங்கிலாந்து அணி தமது அணியை முதலாவதாக துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது. அதன் அடிப்படையில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் இங்கிலாந்து சார்பாக சிறப்பான ஒரு இணைப்பாட்டத்தை அதிரடியாக வழங்கியிருந்தார்கள். எட்டு தசம் ஐந்து பந்து வீச்சில் எழுபத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு அற்புதமான ஒரு விரைவான ஒரு இணைப்பாட்டம் முதலாவது விக்கெட்டுக்காக பெறப்பட்டது. இதில் இருபத்தி ஆறு பந்துகளில் பிலிப் சால்ட் நான்கு ஓட்டங்கள் ஐந்து ஆறு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக நாற்பத்தி மூன்று ஓட்டங்கள். டாக் இருபத்தி ஒன்பது பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் ஆறு அடங்கலாக முப்பத்தி இரண்டு ஓட்டங்கள். முதல் பத்து பந்து ஓவர்களிலே எழுபத்தி ஏழு ஓட்டங்கள் இங்கிலாந்து துடுப்பாட்ட வீரர்களாக பெறப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே ஜோ ரூட் பத்தொன்பது ஓட்டங்கள் மற்றும் ஐந்தாவது விக்கெட்டுக்காக ஜேக்கப் பெத்தல் மற்றும் ஜோஸ் பட்லர் இடையில் ஐந்தாவது விக்கெட்டுக்காக ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்கள் பெறப்பட்டிருந்தது. ஜோஸ் பட்லர் நான்கு ஓட்டங்கள் நான்கு இடங்களாக ஐம்பத்தி ரெண்டு ஓட்டங்கள், ஜேக்கப் பெத்தல் நான்கு ஓட்டங்கள் மூன்று இடங்களாக ஒரு ஆறு ஓட்டம் இடங்களாக ஐம்பத்தோரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இறுதி நேரத்தில் ஜோப்ரா ஆர்ச்சர் பதினெட்டு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக ஒரு ஆறு ஓட்டம் மடங்களாக ஆட்டம் இழக்காது இருபத்தொரு ஓட்டங்கள் பெற்றிருந்த வேளையில் நாற்பத்தேழு தசம் ஒரு பந்து வீச்சு இருநூற்று நாற்பத்தெட்டு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகள் இழந்து கொண்டது இங்கிலாந்து அணி. ஆகவே இந்திய பந்து வீச்சாளர்கள் சிறப்பான முறையில் செயற்பட்டிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைய போட்டியை பொறுத்தவரையில் ஹர்ஷித் ராணா அறிமுகம் கண்டிருந்தார். ஒரு நாள் போட்டிகளிலே அவர் ஏழு பந்துகளில் ஒரு ஓட்டமற்ற பந்து ஒரு வீசி ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்திருந்தாலும் மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். ரவீந்திர ஜடேஜா ஒன்பது பந்துகளில் ஒரு ஓட்டமற்ற பந்து ஒரு வீசி இருபத்தி ஆறு ஓட்டங்களை மாத்திரம் விட்டுக் கொடுத்து மூன்று முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். முகமது ஷமி மற்றும் அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தார்கள் பந்து வீச்சில். ஆகவே இந்திய அணி சார்பாக இருநூற்று நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்கள் பெற வேண்டிய ஒரு கட்டாயத்தில் ஆடுகளம் நுழைந்திருந்தார்கள். ஆகவே இன்றைய தினத்தில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக ஜெஸ்வால் ஆடுகளம் நுழைந்திருந்தார். இவர் டெஸ்ட் மற்றும் இருபது இருபது போட்டிகளில் அறிமுகம் கண்டு தன்னுடைய முத்திரையை பதித்த ஒரு வீரர். இன்றைய தினத்தில் முதலாவது ஒரு நாள் போட்டியில் ஆடுகளம் நுழைந்து நான்கு ஓட்டங்கள் மூன்று ஓட்டங்களாக பதினைந்து ஓட்டங்களோடு ஆட்டம் இழந்திருந்தார். ரோஹித் சர்மா அனுபவம் வாய்ந்த வீரர் இரண்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க முதல் ஐந்து தசம் இரண்டு பந்து வீச்சில் இரண்டு விக்கெட்டுகளை பத்தொன்பது ஓட்டங்களுக்கு இழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது இந்திய அணி சார்பாக. ஆகவே மூன்றாவது விக்கெட்டுக்காக ஒரு முக்கியமான இணைப்பாட்டம் சுப்மன் கில் மற்றும் ஸ்ரேயஸ் ஐயருக்கு இடையிலான இணைப்பாட்டம் பகிரப்பட்டது. விரைவாக அறுபத்தி நான்கு பந்துகளில் தொன்னூற்று நான்கு ஓட்டங்கள் இணைப்பாட்டம் பெறப்பட்டிருந்தது. இதில் ஸ்ரேயஸ் ஐயர் முப்பத்தாறு பந்துகளில் நான்கு ஓட்டம் ஒன்று, நான்கு ஓட்டங்கள் ஒன்பது, ஆறு ஓட்டங்கள் இரண்டு அடங்கலாக அதிரடியாக ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அவர் ஆட்டமடைந்ததோடு அக்ஷய் பட்டேல் அதிரடியாக ஆடியிருந்தார் என்பது குறிப்பிட்ட சகலத்துறை ஆட்டக்காரராக யாரும் நினைக்காத நேரத்தில் அவரை ஆட்டுக்களம் அனுப்பியிருந்தார்கள். ஆகவே நாற்பத்து ஏழு பந்துகளில் நான்கு ஓட்டம் ஆறு மற்றும் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து அரை சதத்தை கட்டு பெற்று ஆட்டமிழந்திருந்தார்.
நான்காவது விக்கெட்டுக்காக சுப்மன் கில்லோடு இணைந்து சிறப்பான இணைப்பாட்டம் பெறப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அக்சர் பட்டேல் நூற்று ஏழு பந்துகளில் நூற்று எட்டு ஓட்டங்களை இணைப்பாட்டம் பெற்றிருந்தார்கள். கே எல் ராகுல் இரண்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க சதத்தை கடந்து கொண்ட சுப்மன் கில் நான்கு ஓட்டங்கள் பதினான்கு இடங்களாக எண்பத்தி ஏழு ஓட்டங்களும் ஆட்டம் இழந்திருந்தார். ஹார்திக் பாண்டியா ஆறு பந்துகளில் ஒரு ஆறு ஓட்டம் இடங்களாக ஒன்பது ஓட்டங்கள் ஆட்டம் இழக்காதிருந்த வேளையில் ரவீந்திர ஜடேஜா நான்கு ஓட்டங்கள் இரண்டு ஓட்டங்களாக பத்து பந்துகளில் பன்னிரண்டு ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்காதிருந்தார். அதன் காரணமாக முப்பத்தெட்டு தசம் நான்கு பந்து வீச்சில் ஆறு விக்கெட்டுகள் மாத்திரம் இழந்து இருநூற்று ஐம்பத்தோரு ஓட்டங்களை கடந்திருந்தார்கள். ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் மற்றும் அறுபத்தெட்டு பந்துகளில் இந்த போட்டியில் வெற்றி பெற்று மூன்று போட்டிகள் கொண்ட தொடரில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் இந்திய அணி முன்னிலை வகிக்கிறது. இந்திய பந்து இங்கிலாந்து பந்து வீச்சை பொறுத்தவரையில் ஷாயிட் முகமது மற்றும் அடில் ரஷீத் தலா இரண்டு விக்கெட்டுகளும் ஜோப்ரா ஆச்சர் மற்றும் ஜேக்கப் பெத்தல் ஒவ்வொரு தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தன. இந்த போட்டியின் சிறந்த ஆட்ட நாயகனாக எண்பத்தேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த சுப்மன் கில் தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச்சோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.